தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூத்துக்குடி அஜித்தா விஷயத்தை வெறும் ஒரு தற்கொலை முயற்சியாக மட்டும் பார்க்க முடியாது. இது இன்னைக்கு இருக்கின்ற ஒரு ஆபத்தான ட்ரெண்டோட உச்சக்கட்டம். நம்ம சோசியல் மீடியால பார்க்குறோம், மைக்கு முன்னாடி நின்னாலே போதும் சில பெண்ணுங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க. தலைவருக்காக நான் உயிரை கொடுப்பேன், அவருக்காக நான் எதையும் செய்வேன்னு பேட்டி கொடுக்குறாங்க. இதை பார்க்குற மற்றவங்களுக்கு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கலாம். ஆனா அந்த பெண்களுக்கு அது ஒரு விதமான போதையா ஆயிருது. அந்த புகழுக்காகவும் கவனத்தை ஈர்க்கிறதுக்காகவும் தன்னோட நிஜ வாழ்க்கையே மறந்துடுறாங்க. அஜிதாவுக்கும் அதுதான் நடந்திருக்கு. தான் நேசிக்கின்ற தலைவருக்காக பேசுறது உழைக்கிறதுன்னு ஒரு நிழல் உலகத்திலேயே வாழ்ந்திருக்காங்க. அந்த நிழல் கலைஞ்சி யதார்த்தமா ஒரு சின்ன அங்கீகாரம் மறுக்கப்பட்டப்போ அந்த பெண்ணால அதை தாங்கிக்க முடியல. இன்னொரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுற வீடியோவை எடிட் பண்ணி பின்னாடி மாசா மியூசிக்லாம் போட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆயிரக்கணக்கான லைக்ஸ் வரும். ஆனா அஜித்தா மாதிரி ஒரு இக்கட்டான நிலை வரும்போது அந்த லைக்ஸ் போட்டா ஒருத்தர் கூட வந்து நிக்க மாட்டாங்க. தலைவர்கள் வருவாங்க போவாங்க, கட்சிகள் மாறும். ஆனா உங்க வாழ்க்கை, நீங்க எடுக்கிற ஒரு விபரீத முடிவு உங்க குடும்பத்தையே நடுத்தெருவுல நிறுத்திடும். நீங்க யாருக்காக உயிரை கொடுக்கறேன்னு சொல்றீங்களோ அவங்க ஒரு அறிக்கையை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வெறும் அரசியல், ஆனா உங்களுக்கு இது வாழ்க்கை. அதனால பெண்களே ஒருத்தரை நேசிங்க, தப்பில்லை. ஆனா அதுக்காக உங்க தனித்தன்மையை இழந்துராதீங்க. பேட்டி கொடுத்தா பிரபலம் ஆயிடலாம்னு நினைக்கிறதும், உயிரை கொடுத்தா தலைவன் திரும்பி பார்ப்பான்னு நினைக்கிறதும் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு அஜித்தா விஷயத்தை பார்த்தாவது புரிஞ்சுக்கங்க. அஜித்தா சீக்கிரம் நல்லபடியா வீட்டுக்கு வரணும். ஆனா வந்த பிறகு பழைய அஜித்தாவா இல்லாம தன் உயிருக்கு தானே மதிப்பு கொடுக்கின்ற ஒரு புது மனுஷியா மாறணும். அதுதான் நாமெல்லாம் கொடுக்கிற ஒரு உண்மையான ஆதரவு. சிந்திங்க சகோதரிகளே, உங்க உயிர் உங்க தலைவனுக்கு வேணா ஒரு தொண்டன் கணக்கா இருக்கலாம். ஆனா உங்களை பெத்தவங்களுக்கு அதுதான் உலகம். இந்த தமிழ் மண் கடந்த காலங்களில் எண்ணில் அடங்காத பல தியாகங்களை செய்த மண் தான் இது. இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க கூறி உயிர் நீத்த சங்கரலிங்கனாரா இருக்கட்டும், ஈழத்து இனப்படுகொலையை நிறுத்த கூறி உயிர் நீத்த முத்துக்குமாராக இருக்கட்டும், காவேரி பிரச்சனைக்காக போராடி உயிர் நீத்த விக்னேஷாக இருக்கட்டும், எழுவர் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த தங்கை செங்கொடியா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ஒரு கொள்கைக்காக, ஒரு கோட்பாடுக்காக, இந்த இனத்தினுடைய ஒட்டுமொத்த நலனுக்காக வீரகாவியமானவர்கள். இப்படிப்பட்ட மண்ணில் ஒரு சினிமா நடிகனுக்காக உயிரை விடக்கூடிய கொடுமைகளும் நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நம் வாழ்க்கை முறையும் நாம் யாருக்கு பின்னால் நிற்கிறோம், எப்படிப்பட்ட கொள்கையை ஏற்று நிற்கிறோம் என்பதை பொறுத்துத்தான்.